இப்போ சாட்டன்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைஃப் பார்ட்னரை இழந்த பிரிந்த நபர்களை குறிகாட்டுகிறார். அவர் சுக்கிரனை பார்க்கும் பொழுது, அதுவும் சுக்கிரன் காம திரிகோண வீட்டில் நீசம் அடைந்திருப்பதனால் நாம் அவமானப்படக்கூடிய அளவில் நமக்கு முதலில் ஏதாவது ஒரு இல்லீகல் ஃப்ரெண்ட்ஷிப் வரும். அதில் நம்ம கண்டினியூ பண்ணினோம்னா அது ஃபேமிலி லைஃப் பிளாஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா இங்கே சாட்டன்ங்கிறவர் லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறார். அவர்தான் நமக்கு அவமானத்தையும் குறிகாட்டுகிறார். அவருக்கு இதையும் தவிர இவர்கள் இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இங்கு நீசமடைகிறார். ஆனால் நீசபங்க ராஜயோகம் கடகத்துக்கு இல்லை. ஏன்னா சூரியன் அமர்ந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் அவருமே அங்கு நீசம் அடைகிறார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஏதாவது வம்பு வழக்கு வராமல் பாதுகாத்துக் கொள்வது, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வில்லங்கமாக தெரிகிறது அப்படின்னா கொஞ்சம் காசு நம்ம கையை விட்டு போனாலும் மியூச்சுவலா ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கொண்டு பேப்பர்ல எழுதி வைத்துக் கொள்வது. இதோட எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். முதல்ல என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். புதன் என்ற கிரகம் சொந்த வீட்டிலிருந்து அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி துளாராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு இதே புதன் என்ற கிரகம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசம் பெற போகிறார். இருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பரிவர்த்தனை இருப்பதனால் நீசபங்க ராஜயோகம் என்ற அமைப்பும் இருக்கிறது. சனி வக்ரகதியில் மாதம் முழுவதுமே இருக்கிறார். ராகு கேதுவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. 17th October, அதாவது ஐப்பசி மாசம், இந்த சூரியன் என்ற கிரகம் கன்னிராசியை விட்டு துலா ராசியில் நீசமடைய போகிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில், அதாவது 28 அக்டோபர், செவ்வாய் என்ற கிரகம் தனது சொந்த வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பெற இருக்கிறார். தவிர வருடாந்திர கிரகத்துல முக்கியமா நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று கடகராசி, அதாவது குரு எங்கே உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை நோக்கி பயணிக்கிறார். இப்ப நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
இந்த கிரக நிலைகள் அக்டோபர் மாதத்தில் நம்மை ஆட்டி படைக்குமா அல்லது ஆட்டம் போட வைக்குமா? சுக்கிரன் நீசம், புதன் செவ்வாய் சேர்க்கை, குரு வக்ரம், சூரியன் நீசம், சனி என்ற கிரகத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வை, இந்த அனைத்து விஷயங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தரப்போகிறது? கடகராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா என்னாலையும் இந்த மாதிரி நேரத்துல தான் கடகராசிக்கு குட் நியூஸ் அப்படிங்கிறது சொல்ல முடியும். இப்போ இதனால் வரை 12ஆம் வீட்டில் இருந்த குரு நமக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் கொடுத்தார். அந்த குரு நம்ம ராசியை நோக்கி வருகிறார். சார், ராசியில வந்தா ஜென்ம குரு வன்ம குரு அப்படின்னு நீங்க தானே சார் சொன்னீங்க. ஆமாம் பிரதர், ஆனா நம்ம கடகமனையில தான் குரு உச்சமடைகிறார். இப்போ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்குத்தானே பலம் அதிகம். இப்போ 12ஆம் வீட்டில் இருந்த குரு செவ்வாயை இதனால் வரை பார்த்து குரு மங்கள யோகத்தை கொடுத்தார். இப்போ இந்த அக்டோபர் மாதத்துல செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பெறப் போகிறது, குரு உச்சம் பெறப்போகிறது. உச்ச குரு ஆட்சி செவ்வாயை பார்ப்பதும் குரு மங்கள யோகம் அட் இட்ஸ் பீக், பிரமாதமான குரு மங்கள யோகம் அக்டோபர் மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு first good news, first best news அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து என்ன பண்றாருன்னா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த குரு 7ஆம் இடத்தை நமக்கு பார்க்கும் பொழுது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், வயதை அனுசரித்து ஒருவேளை லைஃப் பார்ட்னர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள், திருமணம் ஆன பிறகு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், பிரிவினை, இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் ஒரு சுப நிகழ்வு, ஒரு குட் நியூஸ் என்பது நீங்கள் எதிர்பார்க்காமலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். இதையும் தவிர உங்களுக்கு இதே குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். அப்போ குரு சாட்டானை பார்ப்பது நமக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ள முடியும். இது எல்லாமே இவர்களுக்கு குட் நியூஸ். இப்போ மாதத்தின் தொடக்கத்துல நம்ம பார்த்தோம்னா புதன் இவர்களுக்கு 4ஆம் பாவத்தில் இருந்து பிறகு 5ஆம் பாவத்துக்கு போகிறது. இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு 3 and 4 exchange, 3ஆம் வீட்டுக்கு அதிபதி 4ஆம் வீட்டிலும், 4ஆம் வீட்டுக்கு அதிபதி 3ஆம் வீட்டிலும் பரிவர்த்தனை யோகமாக வருகிறது. இதெல்லாம் நம்ம இவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி சூரியன் நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பிலும் வருகிறது. இப்ப கடகராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இழந்தார்களோ அது போன்ற அனைத்து விஷயங்களையும் இவர்கள் பெறுவார்கள். ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஜீவனாதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்ப்பதும், பிறகு ஜீவனாதிபதி செவ்வாய் சொந்த வீட்டில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் மேலும் மேலும் மேன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இவர்களுக்கு ஏற்படும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு பாக்யாதிபதி குரு உச்சபலம் பெறுகிறார். இப்போ தொழில நிறைய ஆர்டர்ஸ் இவர்களுக்கு வரும். ஒருவேளை வெளிநாட்டு பயணத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பயணம் சித்தியாகும். அதன் மூலம் சிக்கல்கள் இல்லாமல் ஒரு நல்ல தெளிவான ஒரு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. இதையும் தவிர இந்த செவ்வாய் லாபத்தை பார்க்கும் பொழுது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடத்தை விற்று ஒரு லாபத்தை அடைக்க வேண்டும், கடனை அடைக்க வேண்டும், இப்படி நல்லா காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய குட் நியூஸ் என்பது ஏற்படும். இங்கு பஞ்சமாதிபதி சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ், ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது ஏற்படும். புத்திரஸ்தானாதிபதி ஆட்சி, உச்சகுருவின் பார்வை. இப்போ இது நாள் வரைக்கும் நிறைய கடகராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம, காலேஜ் ஃபீஸ் கூட சில நேரங்கள்ல கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனா அதே குழந்தைகள் மூலமா இந்த ஒரு குட் நியூஸ் இந்த அக்டோபர் மாதம் நம்மை நோக்கி வரும் பொழுது இவர்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இவர்களுக்கு மூணாம் பாவத்தில் சுக்கிரன், மூணாம் இடம் என்பது காம திரிகோணத்தில் வரக்கூடிய வீடாக இருக்கிறது. இந்த சுக்கிரனை ஏழாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் அதிபதியான சாட்டன் பார்க்க போகிறார். இப்போ சாட்டன்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைஃப் பார்ட்னரை இழந்த பிரிந்த நபர்களை குறிகாட்டுகிறார். அவர் சுக்கிரனை பார்க்கும் பொழுது, அதுவும் சுக்கிரன் காம திரிகோண வீட்டில் நீசம் அடைந்திருப்பதனால் நாம் அவமானப்படக்கூடிய அளவில் நமக்கு முதலில் ஏதாவது ஒரு இல்லீகல் ஃப்ரெண்ட்ஷிப் வரும். அதை நம்ம கண்டினியூ பண்ணினோம்னா அது ஃபேமிலி லைஃப் பிளாஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா இங்கே சாட்டன்கிறவர் லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறார். அவர்தான் நமக்கு அவமானத்தையும் குறிகாட்டுகிறார். அவருக்கு குரு பார்வை இருந்தாலும் இங்கு சுக்கிரனுக்கு குரு பார்வை இல்லை. அதனால் நீங்கள் தான் உங்களது ஃபேமிலி லைஃபை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நான் கிரக நிலைகளை மட்டும்தான் எடுத்து சொல்கிறேன். சமயோஜிதமா எந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வது, எந்த விஷயத்தை நிராகரிப்பது அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதையும் தவிர சின்ன சின்ன டென்டல் ப்ராப்ளம்ஸும் அண்டர் ஸ்டமக்கில் சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் வரும். இதனை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் தவிர இவர்கள் இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இங்கு நீசமடைகிறார். ஆனால் நீசபங்க ராஜயோகம் கடகத்துக்கு இல்லை. ஏன்னா சூரியன் அமர்ந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் அவருமே அங்கு நீசம் அடைகிறார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் தவிர நம்ம ஒரு இடத்துல ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் அப்படின்னு வரும்பொழுது உடனே அந்த ரிப்பேரை நம்ம பண்ணிடணும். அதை அப்படியே விட்டோம்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். பயணங்களில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. சார், இதை தவிர வேற எங்க சார் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த மாதத்துல 25 தேதிக்கு பிறகு செவ்வாய் சொந்த வீட்டில் வந்து அமர்கிறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். இப்போ ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ 8ஆம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு, தோல்விகளை குறிகாட்டக்கூடிய இடம். இப்போ செவ்வாய் ராகுவை தூண்டுவார். இப்போ ஏதாவது வம்பு வழக்கு வராமல் பாதுகாத்துக் கொள்வது, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வில்லங்கமாக தெரிகிறது அப்படின்னா கொஞ்சம் காசு நம்ம கையை விட்டு போனாலும் மியூச்சுவலா ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கொண்டு பேப்பர்ல எழுதி வைத்துக் கொள்வது. இதோட எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஒரு கடனை தீக்கிறேன் அப்படின்னா நான் முழுசா கட்டிட்டேன்னு ரெசிப்ட் வாங்கி அக்னாலேஜ்மெண்ட் வைத்துக் கொள்வது, இல்லைன்னா ஒரு அட்வொகேட் மாதிரி யாராவது ஒரு நபரை வைத்து அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாடகைக்கு விட்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலும் ரைட்டிங்கில் வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். இதனை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். இவங்களுக்கு கண்டிப்பா தொழில், லாபம், பாக்கியம் இந்த மூன்று விஷயத்திலும் மேலும் மேலும் மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். மூணாம் பாவத்தில் சுக்கிரன் நீசம், இந்த ஒரு விஷயத்துக்கும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதை அனுசரித்து அம்மாவுடைய ஹெல்த்து, அப்பாவோட ஹெல்த்து, சின்ன சின்ன கை வைத்தியம் வைத்துக் கொள்வது, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே போய் தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இந்த செவ்வாய் ராகு பார்வைக்கு மட்டும் பரிகாரம் அப்படின்னு வரும்பொழுது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல தொடர்ச்சியா ராகு காலங்களில் துர்க்கை வழிபாடு செய்வது கவச்சம் போல் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களே, மேலும் பல அரிய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.